இப்படிதான் லட்சக்கணக்கில் அற்புதம் கிடையாது, வாழ்க்கையை மொத்தத்துக்கு அற்புதம் கிடையாது. இப்படிதான் அற்புதங்கள் நிகழ்ந்தன. மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு ஒன்பது அற்புதத்தை கொடுத்து அனுப்பணும் அப்படின்னு எண்ணியே அல்லாஹ் சொல்றான். அவருக்கு அதிகமாக கொடுக்கப்பட்டது. அவருக்கு கொடுத்த அல்லாஹ் எண்ணி சொல்லும் போது திஸ்ஆயாத்தின்கிறான், ஒன்பது தெளிவான அற்புதங்களை கொடுத்து அனுப்பினோம். இவ்வளவுதான் மூசா நபியோட அற்புதமே. ஈசா நபிக்கு அதை விட கொஞ்சம் கம்மியா இருக்குது. இப்படியாக சில அற்புதங்கள் கொடுக்கப்பட்டுச்சே தவிர இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு கேட்டா, நபிமார்கள்ங்கிறவங்க வந்து அது வாட்டுக்கு மந்திரம் செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க, டெய்லி என்ன நினைக்கிறாங்களோ செஞ்சுட்டே இருப்பாங்க, அப்படிலாம் கிடையாது. அந்த சில அற்புதங்களை கூட அவர்கள் தீர்மானித்து எடுத்துக்கொள்ள முடியுமா என்று கேட்டால் அதுவும் இல்லை. இறை தூதரா வர்றாங்களே, வந்து மனிதரா வாழ்ந்துகிட்டே இருப்பாங்க, அற்புதம் கேட்பாங்க. ஒரே ஒரு அற்புதத்தை அவங்க செய்ய நினைப்பாங்க, செய்ய முடியாது. அற்புதத்தை செய்ய நினைச்சாங்கன்னு சொன்னா, யாரெல்லாம் அந்த மாதிரி கேட்கிறாங்களே, எனக்கு ஏதாவது ஒரு அற்புதம் கொடுவேன், நீ கொடுத்தா நாங்க செஞ்சிருவோம் அப்படின்னு அல்லாஹ்விடத்துல முறையிடுவாங்க. அல்லாவா கொடுத்தா எஸ்ன்னா செய்ய முடியும், அல்லாஹ் முடியாதுன்னு செய்ய முடியாது. அப்ப எந்த ஒரு அற்புதத்தை எப்ப நிகழ்த்துவதாக இருந்தாலும் அல்லாஹ் வந்து செய்யணும் என்று ஆர்டர் பண்ணா மட்டும்தான் அவரிடமிருந்து அந்த காரியம் நிகழும். மற்ற நேரங்கள்ல அவர் மனுஷனா இருப்பார். அல்லாஹ்விடமிருந்து செய்யணும் ஒரு ஆர்டர் வரும் பொழுது மட்டும் அவரிடமிருந்து ஒரு எக்ஸ்ட்ராவான ஒரு பவர் வெளிப்பட்டு சில காரியங்கள் நிகழும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மண்ணை வீசி எறிஞ்சாங்க. மண் என்ன வேலை செய்யும்? சும்மா ரெண்டு மூணு நேரம் கண்ணுல வேண்டா படுமே தவிர பெரிய வேலையெல்லாம் செய்யாது. அல்லாஹ்வுடைய அற்புதமாக அது வந்து அந்த நேரத்துல காட்ட வேண்டி வந்ததுனால பல பேர் அதை பாதித்ததாக நம்ம படிக்கிறோம் இல்லையா? எரியும் போதெல்லாம் அப்படி நடக்கல, அந்த ஒரு நேரத்தில் நடந்தது. எரிகிற எல்லா நேரத்திலையுமே அந்த மாதிரி விளைவு ஏற்பட்டுச்சான்னு கேட்டா ஏற்படவே இல்லை. இப்படித்தான் அற்புதங்களை பற்றி நம்ம புரிஞ்சுக்கிறணும். இதுக்கு சான்றாக திருக்குர்ஆன்ல இருந்த அறவே இல்லை என்று சொல்லுவதும் தப்பு. முழுக்க முழுக்க மந்திரவாதி மாதிரி அவங்க இருந்தாங்க அப்படின்னு சொல்லுவது, நினைச்சதெல்லாம் செஞ்சாங்க, மக்கள் கேட்டதெல்லாம் செஞ்சு செஞ்சு கொடுத்தாங்க, யார் வந்து கேட்டா அந்த அற்புதம் தூக்கி வச்சாங்க என்று நம்ம நினைத்தோம் என்று சொன்னா அதுவும் தப்பு. அந்த ஆற்றல் அவர்களுக்கு இல்லவே இல்லை. அவர்கள் வழியாக அவன் செய்கிறான், அவன் நாடும்போது செய்கிறான், இவங்க நாடும்போது மருத்துவமும் செய்கிறான். இதுக்கு திருக்குர்ஆன்ல எடுத்து பாத்தீங்கன்னு சொன்னா நாற்பதாவது அத்தியாயம் எழுபத்தி எட்டாவது வசனம். இதுல அல்லாஹ் சொல்கிறான், வலக்கத் அர்சல்னா ருசுலம் மின் கப்லிக, உமக்கு முன்னர் பல தூதர்களை நாம் அனுப்பி இருக்கிறோம். மின்ஹும் மன் கஸஸ்னா அலைக்க, சில தூதர்கள் வரலாறை உமக்கு சொல்லி இருக்கிறோம். மின்ஹும் மல்லம் மல்லம் நக்ஸுஸ் அலைக்க, வேறு சில தூதர்கள் வரலாறை உமக்கு சொல்லவில்லை அப்படின்னு சொல்லிட்டு, வமா கான லிரசூலின், எந்த ஒரு தூதராக இருந்தாலும் ஐ யஅதிய பி ஆயத்தின் இல்லா பி இத்னில்லா, ஒரு அற்புதத்தை கொண்டு வருவதாக இருந்தால் அல்லாஹ்வின் அனுமதியின்றி கொண்டு வர முடியாது. எந்த தூதராக இருந்தாலும் சரி, ஒரு அற்புதம் செய்யறதா இருந்தா யா அல்லாஹ் இப்படி கேட்கிறாங்களே ஏதாவது ஒண்ணு காட்டுவேன்னு கேட்பாரு. அல்லாஹ் பல நேரத்துல இல்லைன்றுவான், சில நேரத்துல உன் மூலம் வெளிப்படுத்துறப்போ சேலஞ்சு பண்ணு அப்படின்னு சொல்லுவான். அப்ப அல்லாஹ் பர்மிஷன் கொடுக்காமல் எந்த ஒரு தூதரும் அற்புதத்தை கொண்டு வர முடியாது என்று தெளிவான வார்த்தைகள், கருத்துலாம் இல்ல, சுத்தி வளைச்சுக்கிட்டு நம்ம கொடுக்கிற விளக்கம் இல்ல, நேரடி அர்த்தம். அதாவது Quran உடைய வசனத்துக்கு நேரடி அர்த்தம் என்னன்னு கேட்டா, வமா கான ரசூலின், எந்த தூதருக்கும் இல்லை, ஆயத்தின், ஒரு அற்புதத்தை கொண்டு வருதல் இல்லாபி இதுனில்லா, அல்லாவின் அனுமதி கொண்டே தவிர. அப்ப அல்லாஹ்வுடைய பர்மிஷன் இல்லாம எந்த ஒரு தூதர் அனு அற்புதத்தை செய்ய முடியாது என்று நாற்பது எழுபத்தி எட்டுல அல்லாஹ் சொல்றான். இதே கருத்தை இதே மாதிரியே பதிமூணாவது அத்தியாயத்துல முப்பத்தி எட்டாவது வசனத்திலையும் சொல்றான். ஒரே வார்த்தை, இதே வார்த்தை பதிமூணாவது அத்தியாயத்துல எழுபத்தி எட்டாவது வசனத்திலையும் சொல்லி காட்டுகிறான். பதிமூணாவது அத்தியாயத்தில் முப்பத்தி எட்டாவது வசனம். அதே மாதிரி இன்னொரு ஆயத்துல சொல்லி காட்டுறான் அல்லாஹ், காலத்துலகும் ருசுலுகும், மக்களிடத்துல போய் தூதர்கள்லாம் சொன்னார்கள். என்ன சொன்னார்கள் கேட்டா, இன்னஹனு இல்லா பசரும் மிசுலுக்கும், நாங்கள் உங்களை போன்ற மனிதர்களை தவிர வேறு இல்லை. ரசூல்மார்கள் தூதர்கள் போய் மக்கள்கிட்ட சொல்றாங்க. எப்படி சொல்றாங்க? நாங்கள் உங்களை போன்ற மனிதர்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு, வலாக்கின்னல்லாஹ யமுன்னு அலா மன் யஷாஉ மின் இபாதிஹி, அல்லாஹ் தனது அடியார்களில் நாடியவர்களுக்கு அருள் புரிகிறான். அந்த வகையில் எங்களை நபி ஆக்கியிருக்கிறான். உங்களை மாதிரி மனிதர் தான், நாடியவர்களுக்கு அல்லாஹ் அருள் புரிந்து எங்களை இறை தூதர் ஆக்கியிருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு இதை சேர்த்து சொல்றாங்க தூதர்கள். எதை சேர்த்து சொல்றாங்க? வமா கான லனா, எங்களுக்கு கிடையாது, அந்நாத்தியக்கும் பி சுல்தானின், உங்களிடத்திலே ஒரு சுல்தான் அற்புதம், ஆயத்துல அற்புதம், பையினாத்துல அற்புதம், உங்களிடத்திலே ஒரு அற்புதத்தை கொண்டு வருதல் என்பது எங்களுக்கு கிடையாது. இல்லாபி இதுனில்லா, அல்லாஹ் அனுமதி கொடுத்தாலே தவிர எங்களுக்கு அற்புதம் கொண்டு வர இயலாது. நீங்க என்னமோ எங்கள்கிட்ட வந்து கேட்கறீங்க, நாங்க மனிதர்கள், அல்லாஹ்வா செய்யின்னு எனக்காவது சொன்னாண்டா செய்வோம், அவ்வளவுதானே தவிர நீங்க கேட்கணும் நாங்க செய்யற அளவுக்கு நாங்க அதிகாரம் படைச்சவர்களாகவோ சக்தி பெற்றவர்களாக நாங்க இல்ல, நாங்க மனிதனா தான் இருக்கிறோம். அல்லாஹ் அனுமதித்தால் மாத்திரம் நாங்க செய்வோம், ஒண்ணு ரெண்டு செய்வோம். அவன் என்ன அனுமதி செஞ்ச நாங்க செய்வோம் கூட அர்த்தம் கிடையாது. அதுக்கு அல்லாஹ் அனுமதிக்கிற அவன் செய்யறான், இவர் வழியா செய்யறான், அவ்வளவுதான். அந்த நேரத்தில் என்ன செய்யறான்னா, இவர் கை மூலமா அவன் செய்யறான், இவர் கால் மூலமா அவன் செய்யறான், இவர் வாய் மூலமா அவன் செய்யறான், நான் செய்வேன் அல்லாஹ் செய்வான் அப்படின்னு அதுக்கு அர்த்தம். அப்ப அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அற்ப இறை தூதர்கள் என்று நம்புவதற்காக வேண்டி மக்கள் நம்ப மாட்டாங்க இல்லையா, அதுக்காக வேண்டி அற்புதங்களை கொடுக்கிறான். ஆனால் அல்லாஹ் கொடுத்தா மட்டும்தான் அவங்க செய்ய முடியும், மந்திரவாதி அவங்க இருக்கல. இந்த அற்புதத்தை ஒண்ணு ரெண்டு அற்புதத்தை வச்சுக்கிட்டு மூசா நபி ஒரு கைத்தடியை போட்டு பாம்பா மாறுனுச்சுன்ன உடனே எப்படி விளங்கி வச்சிருக்காங்க தெரியுமா? நம்ம சமுதாயத்துல வந்து இந்த தேலு பாம்புலாம் தஞ்சாவூர் ஜில்லாவுல வந்துச்சுன்னு சொன்னா அதுக்கு ஒரு பாத்தியா வருவாங்க. வீட்டுல தேலு வந்துச்சுன்னு வைங்க, பாம்பு வந்துச்சுன்னு வைங்க, அதுக்கு ஒரு பாத்தியா வருவாங்க. ஏன் ஓதுறீங்கன்னு கேட்டா அது மூசா நபி பாத்தியா, அதுக்கு பேரு. ஆமாங்க, அதுக்கே அந்த தேலுக்கு மூசா நபிக்கு என்னங்கன்னு கேட்டா அவர் இந்த கைத்தடியை போட்டு பாம்பாக்கி எல்லாம் பிடிச்சிட்டு போடுவாரு, அதுக்காக அவர் பேர்ல அப்ப எப்படி வழங்கி வச்சிருக்காங்கன்னு பாருங்க அற்புதத்தை. அற்புதம்னு சொன்னா என்ன, மூசா நபிக்கு அந்த டியூட்டி இருக்கிற மாதிரியும் அவர் நினைச்சோட புடிச்சிருவாங்கிற மாதிரியும் மூத்தா போன பிறகு கூட அவர் வந்து அள்ளிட்டு போயிருவாருங்கிற மாதிரி என்ன செய்யறாங்க இவங்க நினைக்கிறாங்க அற்புதத்தை பத்தி. அப்படி இல்லைன்னு அல்லாஹ் சொல்றான். நபிமார்கள் சொன்னதா சொல்றான். வமா கானலக்கும் அந்நாத்தியக்கும் பி சுல்தானின் இல்லா பிஇத்னில்லா, அல்லாஹ்வுடைய அனுமதி இல்லாமல் உங்களிடத்தில் எந்த அற்புதத்தையும் எங்களால் கொண்டு வர முடியாது என்று ரசூல்மார்கள் மக்களிடத்தில் சொன்னார்கள் என்று பதினான்காவது அத்தியாயம் பதினொன்றாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதே மாதிரி இன்னொன்னு நீங்க பார்க்கணும். அல்லாஹ் ஒரு அற்புதத்தை நிகழ்த்தி காட்டும் போது சூரத்துல் பக்கரா எடுத்தீங்கன்னா ஒரு அற்புதத்தை அல்லாஹ் சொல்றான். அது மூசா நபி வரலாறுல விரிவா சொல்லிக்கிறோம். அவங்க அவங்க சமுதாயத்துல ஒரு முறை கொலை பண்ணிட்டாங்க. கொலை பண்ணிட்டு யாரு கொலையாளின்னு கண்டுபிடிக்க முடியல. ஒரு ஆள் கொல்லப்பட்டு கிடக்கிறார், கொலையாளி யாருன்னு கண்டுபிடிக்க முடியல. மூசா நபிட்ட வந்து நீ இறை தூதர் தானே, நீ கொலையாளியை கண்டுபிடிச்சு சொல்லு அப்படின்னு கேட்கிறாங்க. கண்டுபிடிச்சு கேட்டா அவருக்கு என்ன தெரியும்? அவர் மனசு தானே, எனக்கு என்னப்பா தெரியும்னு கேட்கிறாரு. அப்ப அல்லாட்ட துவா செஞ்சவன் அல்லாஹ் என்ன பண்றான்னு கேட்டா சம்பந்தம் இல்லாத ஒண்ணு மாதிரி நமக்கு தெரியும். அதை சொல்றான், ஒரு மாட்டை இருக்க சொல்லு, ஒரு மாட்டை இருக்க சொல்லுங்க. அவங்க என்ன கேட்டாங்கன்னா கொலையாளி யாருன்னு சொல்லுன்னு கேட்டா மூசா நபி கிட்ட என்ன, மூசா நபி என்ன பதில் சொல்றாரு? மாட்டா இருக்குன்னு அல்லாஹ் சொல்றான், கிண்டல் பண்றியா நீ அப்படி கேட்டாங்க. தத்தகுனா ஹுசுவா, எங்களை கிண்டல் பண்றியா நீ, கொலையாளி யாருன்னு கேட்டா மாட்டா இருக்கிற. அடே இப்படித்தாப்பா அல்லாஹ் சொன்னான்னு திருப்பி வச்சிடறாரு. அப்படியா, சரி மாட்டை அறுத்தாச்சு, என்ன மாடு கலர் எல்லாம் கேட்டாங்க. அதெல்லாம் கேட்டுக்கிட்டு முடிச்சோடனே மாட்டை அறுத்தாச்சு. மாட்டை அறுத்துன்னு அல்லாஹ் என்ன பண்றான்னு கேட்டா குல் நகரி, அப்ப மூசாவுக்கு என்னத்துக்கு சொல்றான்னு தெரியாது. அல்லாஹ் என்ன சொல்றான்னா குல் நகரி பூகு பிபாலிஹா, அந்த மாட்டில் ஒரு துண்டை எடுத்து, ஒரு இறைச்சி துண்டை எடுத்து இறந்தவன் மீது போடுங்கள், உடனே அவன் தன்னை கொன்றது யார் என்று அவன் எழுந்து சொல்வான். இது அல்லாஹ் செஞ்சு காட்டுறான். இறை தூதர் சந்தேகம் கொண்டாங்க இல்லையா, இந்த இறை தூதரா இருந்தா கொலையாளியை கண்டுபிடிச்சு சொல்லுண்டாங்கல்ல. அல்லாஹ் என்ன பண்றான்டா, அவர் சுத்தி வளர்ச்சிட்டு நம்பிக்கை உண்டாக்குறதுக்காக வேண்டி ஒரு மாட்டை இருக்க சொல்லி அதுல இருந்து ஒரு இறைச்சி எடுத்து அவன் மேல போட்டவொடனே அவன் கொலையாளி சொல்லிட்டான். கதாலிக்க யுஹில்லாஹுல் மௌத்தா, இப்படித்தான் இறந்தவர்களை எல்லாம் உயிராக்குகிறான்னு சொல்லி குடிக்கிறான் அல்லாஹ். இது ரெண்டாவது அத்தியாயம் எழுபத்தி மூணாவது வசனத்துல இருக்குது. இதை செஞ்சதுனால செத்து போன என்னத்தை உயிராக்கிறார் அவரு? அப்படி அப்படி அர்த்தம் செய்ய முடியாது. ஒரு ஒரு அற்புத இறை தூதர் நிரூபிக்கிறதுக்காக வேண்டி ஒரு எவிடன்ஸ் மக்கள் கொடுத்தா வேண்டி இருக்கிறது. அவங்க சந்தேகப்பட்டு கேட்கறாங்க, ஒன்பது அற்புதத்தை கூட கொண்டு வந்தாரு, மேலும் சந்தேகப்படுறாங்க. அல்லாஹ் கொடுக்க விரும்பினா கொடுத்து விட்டான், சில நேரத்துல கொடுக்க விரும்ப மாட்டான், கொடுக்க மாட்டான், கொடுத்தோன்னு நிப்பாட்டிக்கிறோம். அப்ப அந்த மாதிரி நாம் சொன்னோம்ங்கிறான். அதாவது இப்ப என்ன கவனிக்க வேண்டிய விஷயம்னா, நம்ம இறந்தவர் எழுந்து தன்னை கொன்றவர் யாருன்னு சொல்லிட்டு மறுபடியும் செத்து போயிருவாரு. அதை அல்லாஹ் எப்படி சொல்றான்னு கேட்டா, குல்னா நாம் சொன்னோம், இம்ரிபூஹு பிபாலிஹா, அதில் ஒரு பகுதி எடுத்து அடியுங்கள் என்று நாம் சொன்னோம், அதனால உயிர் பிழைத்தான் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ் சொன்னதுனால நடந்திருக்கு. ரெண்டு எழுபத்தி மூணுல இதை பார்க்கலாம். அதே மாதிரி வந்து மூசா நபி கையில கைத்தறி வச்சிருந்தாங்க. இது மந்திர கோலா கிடையாது. இதனால நினைச்சதான் சாதிக்க முடியுமா? முடியாது. ஆனால் மக்கள்லாம் வந்து என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, மூசா நபிட்ட வந்து தண்ணி வேணும்னு கேட்கறாங்க. பிரயாணம் போய்கிட்டு இருக்கிற இடத்துல தண்ணி தாகம், எங்கேயுமே ஆறு இல்ல, குளமும் இல்ல, குட்டையும் இல்ல, ஒண்ணும் இல்ல, தண்ணி தேவைப்படுது. மூசா நபிட்ட வந்து தண்ணிக்கு முறையிடுறாங்க. மூசா என்ன பண்ணிருக்கலாம், தண்ணி தானே வேணும், இந்த வச்சுக்கிற மந்திர கோல் இல்ல பாருன்னு ஏதாவது செஞ்சிருக்கலாம். அவர் என்ன பண்றாரு, கையில இருந்து கைத்தறி வச்சுதான் இருக்காரு. அவர் அல்லாட்ட கேட்கிறாரு, யா அல்லாஹ் தண்ணி கேட்கிறாங்களே, என் சமுதாயத்துக்கு தண்ணி கொடுங்க, ஏதாவது வழிகாட்டுவேன்னு கேட்கிறார். அப்படி அல்லாஹ் சொல்றான், இரிஸ்கா மூசா லி கௌமிஹி, மூசா நபி தன் சமுதாயத்திற்காக வேண்டி தண்ணீர் கோரினார், நம்ம இடத்துல கோருகிறார்.